ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டடான டைமிங்ஸ் தான். நிறைய பில்டப் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. நான் கூட பிரைம் டைம்ல வரும்னு நினைச்சிருந்தேன். எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் வரப்போற one of the super hit reality show Top Cook Dupe குக்கோடைய season 2 promo பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருந்தாங்க, எல்லாமே இந்த முறை ரெண்டு, அதனால வீக்லி 2 டேஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. So obviously Saturday and Sunday வரும். நானும் 9:30க்கு லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் இன்னைக்கு வந்து அஃபிஷியலாக ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டேஸ் அட் 2 PM அப்படின்னு சொல்லிட்டு டைமே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்ததுமே செம்ம ஷாக் ஆயிடுச்சு. அப்போ ஒரு நாள் தான் போல அந்த ப்ரோமோல தான் வந்துட்டு அதுக்கப்புறம் ஏதோ சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்றது மட்டும் நல்லா கிளியராக புரியுது. எனிவேஸ், டாப் குக்கு டூப் குக்கு ஷோ ரொம்ப நாளாக ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. One of the stress buster show. First சீசனே செம்ம சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே மாதிரி செகண்ட் சீசன் வருது. அண்ட் கோமாளிஸ், ஐ மீன் டூப்ஸ் யாரு அப்படின்னு தெரிஞ்சாலுமே, இல்லை அந்த டாப் குக்குஸ் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க யாரு அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறது நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, யாரா இருப்பாங்க, சீரியல் ஆக்ட்ரஸ் ஒரு சில பேரெல்லாம் சொல்லி இவங்களாம் வராங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ எனக்குமே அதை பற்றி எந்த அப்டேட்டுமே கிடைக்கல. இன்னைக்கு அஃபிஷியலாக ப்ரொமோவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது டோட்டலாக 8 குக்கூஸ் இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் அந்த ஆக்ட்ரஸ் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சிவானி வந்து சின்ன திரையில களமிறங்கியிருக்காங்க. லாஸ்டா சீரியல்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதாவது ரெட்டை ரோஜா சீரியல் தான் அவங்க லாஸ்டா பண்ண சீரியல். அதுக்கப்புறம் வந்து விஜய் டிவில பிக் பாஸ் ஷோவுக்கு போனாங்க. அப்புறம் அவங்க சில மூவிஸ்லாம் வந்து ஆக்ட் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் அவங்க எங்கேயுமே பார்க்க முடியல. இப்போ சன் டிவிக்கு வராங்க ஃபர்ஸ்ட் டைமா இந்த ஷோ மூலமா ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்டா. அதுக்கப்புறம் அவங்கள தொடர்ந்து நம்மளுடைய ஃபேவரட் ஆக்ட்ரஸ் டெல்னா இருக்காங்க. இப்போ கரெக்டாக ஆடுகளம்ல சத்யாவா ராக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் ஒன் ஆஃப் the குக்கா இருக்காங்க. அவங்கள தொடர்ந்து ஆக்ட்ரஸ் பிரியங்கா, இவங்களுமே வந்து நிறைய மூவிஸ் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்டா வந்து விஜய் டிவில போற தனம் சீரியல்ல ஆக்ட் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய சீரியல்ஸ், ஈவன் சன் டிவில செவ்வந்தி சீரியல்லாம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்கள தொடர்ந்து வெள்ளித்திரை நாயகி ஆக்ட்ரஸ் கிரண், இவங்கள பார்த்தாலே ஜெமினி மூவி தான் ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் அவங்க லாஸ்ட்டாக ஆம்பளை மூவில பார்த்தேன். இப்போ வந்து அவங்க சன் டிவி ஷோக்கு ஃபர்ஸ்ட் டைமா வராங்க. ஃபிஃப்த் ஃபீமேல் கண்டஸ்டன்ட் பிரீதா அப்படின்ற ஒரு ஆக்ட்ரஸ். நிறைய பேருக்கு உங்களை தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த ஷோ ப்ரோமோ வந்ததுமே நிறைய பேர் பிரீதான் தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் தான் அவங்க ப்ரொஃபைல் போயிட்டு பார்க்கும்போது சில யூடியூப் சீரீஸ்லாம் பண்ணியிருக்காங்க போல. பட் இதுக்கு முன்னாடி சீரியல்ஸ்லாம் பார்த்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமாக ஷோக்கு வராங்க. அண்ட் அவங்கள தொடர்ந்து ரேப் சிங்கர் வாகிசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவருமே எனக்கு பரிச்சயமான ஃபேஸ் இல்லை, புது ஃபேஸாக தான் இருந்தாங்க. அண்ட் ரொம்ப பாப்புலரான ஒரு வில்லன் நடிகர் பெசன்ட் ரவி அவர்கள், அவங்களும் ஒன் ஆஃப் the contestant. Finally நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபேஸ் நம்ம ரோபோ சங்கர் சார், அவங்களுமே ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்ட்டாக இருக்காங்க. டோட்டலாக 8 கண்டஸ்டன்ஸா இல்லை ரெண்டு பேர் யாரையாவது ஹைட் பண்ணிட்டு ஒன் செகண்ட் ரிவீல் பண்ணுவாங்களான்னு தெரியல. 10 கண்டஸ்டன்ட் ஆன இப்போதைக்கு 8 கண்டஸ்டன்ட்ஸ் அவங்களே ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கால்வாசி பேர் நமக்கு வந்து தெரிஞ்ச ஃபேஸஸ் தான். அண்ட் நெக்ஸ்ட் வீக் சண்டேல வந்து லான்ச் பண்ணுறாங்க. 2 o'clock அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு அந்த டைம் தான் வந்து நீங்கள் ப்ரைம் டைமில் போடலாமே அப்படின்னு ரெக்வஸ்ட்லாம் பண்ணுறாங்க. பட் டைமிங் வந்து அனௌன்ஸ் பண்ண பிறகு சேஞ்ச் பண்ணுவாங்கன்னு தோணலை. யாரெல்லாம் டிசிடிசி 2க்காக எகரா வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.